அன்பர்களே, நாம் இயேசுவின் சக்தியை பற்றியும் அவர் ஒரு இறந்தவரை உயிர்ப்பித்ததால் அவருடைய வல்லமையை மக்கள் எப்படி புகழ்ந்தார்கள் என்பதை பற்றி மட்டுமே நினைப்பதுண்டு. ஆனால் இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற இந்த அற்புதத்திலே இன்னும் ஆழமான இதயம் உருகும் ஒரு கண்ணோட்டம் உள்ளது. அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார் என்பதை வாசிக்கிறோம். இயேசு அங்கே ஒரு கூட்டத்தின் தலைவராக வரவில்லை. ஒரு மகனை இழந்த ஒரு தாயின் ஆழ்ந்த துயரத்தை கண்டபோது அவருடைய இதயம் பரிவால் நிரம்பிற்று. அவர் மீது பரிவு கொண்டார் என்ற இந்த வார்த்தைகள் ஒரு இறையியல் கோட்பாடு அல்ல, அது மனித உணர்வுகளின் ஒரு வெளிப்பாடு. அவருடைய அந்த பரிவு மிகுந்த வார்த்தைகள் அவருடைய அற்புதத்துக்கான முதல் காரணம் எனலாம். அந்த தாயின் தனிமையை, அந்த வலியை இயேசு உணர்ந்தார். நாம் வாழ்க்கையில் அனுபவிக்கும் துயரங்களை, வலிகளை, தனிமையை இயேசும் உணர்கிறார் என்பதை இது நமக்கு எடுத்து எம்புகிறது. நம்மை பார்க்கும்போது அவர் பரிவு கொள்கிறார். நம் வலியை பார்த்து அழாதீர் என்று சொல்கிறார். இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல, அது நமக்கு நம்பிக்கை அளிக்கும் வார்த்தைகள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட காலையில் எழும்போது, அல்லது வேலையில் ஒரு தோல்வியை சந்திக்கும் போது, அல்லது குடும்பத்தில் ஒரு பிரிவின் வழியில் இருக்கும்போது, நம் கண்களில் கண்ணீர் வழியும் போது இயேசு நம் அருகில் இருக்கிறார் என்பதை நாம் உணர்வோம். அவர் நமக்கு சொல்லுகிறார், கண்ணீரோடு இந்த நாளை தொடங்காதே. உன் வலியை நான் அறிவேன், உன் துயரத்தை நான் உணர்கிறேன், நம்பிக்கை கொள், ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்மை தேற்றுகிறார். மேலுமாக ஆண்டவர் இயேசு, இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்னும் சொல்லும் இந்த வார்த்தைகள் வெறும் உயிர்ப்பிக்கும் வார்த்தைகள் அல்ல, அவை நமக்கு ஒரு அழைப்பாக அமைகிறது. நாம் நமது நம்பிக்கையை இழந்த நிலையில் இருக்கலாம், அல்லது நமது கனவுகள் மரித்து போயிருக்கலாம். சில சமயங்களில் நாம் மனதளவில் அல்லது உணர்ச்சி பூர்வமாக செத்துப்போன ஒரு நிலையில் இருக்கலாம். அப்போது இயேசு நம்மையும் பார்த்து சொல்கிறார், நீ எந்த நிலையில் இருந்தாலும் எழுந்திடு, நான் உனக்கு சொல்கிறேன், உயிர்த்து வா என்று. இயேசு அந்த வாலிபனை அவர் தாயிடம் ஒப்படைத்தது உறவுகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு குறியீடு. இது உடைந்த குடும்பங்கள், பிரிந்த நண்பர்கள், தொலைந்து போன உறவுகள் மீண்டும் ஒன்று சேர முடியும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. நமது வாழ்க்கையில் இயேசுவின் கிருபையால் உறவுகளும் கனவுகளும் நம்பிக்கைகளும் மீண்டும் உயிர் பெற முடியும் என்பதை எடுத்து எம்புகிறது. ஜெபிப்போமா? அன்புள்ள இறைவா, எங்களது துயரத்தின் கண்ணீரை நீரே அறிவீர். அதற்காக பரிவு கொள்பவரும் நீரே. இந்த நாளில் எங்கள் மனம் சோர்வாக இருக்கும் தருணங்களில் உம்முடைய ஆறுதலையும் அழாதீர் என்ற உம்முடைய வார்த்தைகளையும் எங்களுடைய உள்ளத்திலே ஒலிக்க செய்யும்.